என்னென்னா டீஹைட்ரேஷன் ஆயிரும். உடம்புல உள்ள நீர் சத்துலாம் வேர்வையாக போயிடும். வேர்வை அதிகமாக போகும்போது ஒரு ஷாக்கு மாதிரி வந்துடும். வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன், அந்த நிறைய நீர் வெளியேறதை தடுக்கிறதுக்கு பாடியில் வந்து சின்ன சின்ன இரத்த குழாய்கள்லாம் சுருக்கிறோம். அப்படிங்கும்போது ஒரு மயக்கமாயிடும், மயக்க நிலைமைக்கு வந்துடுவாங்க. அது வெயில்னால் வர்றது தான். நம்ம வந்து கூடுமான வரைக்கும் ரொம்ப வெயிலில் நிற்கக்கூடாது. வெயிலில் நிற்கிறா இருந்தால் அடிக்கடி நல்லா தண்ணி குடிச்சிக்கிட்டே நிற்கணும். நம்ம ஆட்கள் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு தான் நிற்கிறாங்களே தவிர தண்ணி குடிச்சிக்கிட்டு நிற்கிறதில்ல. அது கண்டுக்காமல் நீங்கள் வெயிலை கண்டுக்காமல் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப அது ஒரு ஷாக்கு. சன் ஸ்ட்ரோக் வந்து ஒரு ஷாக்கு மாதிரி. நல்ல ஃப்ளூயிடு உடனே குளுக்கோஸ்லாம் ஏற்றினா சரி பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் கா பார்க்காமல் இருந்தேன்னா ஷாக்கில் என்ன நடக்குமோ அதே நடக்கும். ஷாக் வந்து ரொம்ப நேரம் உடல் தாங்காது, இருதயம் தாங்காது, நிறையா ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆகிடும். அதனால் வெயிலில் அதிகமாக போகக்கூடாது. வெயிலில் முக்கியமான வேலைகள் இருந்தால் கொஞ்சம் ரொம்ப வெயிலுக்கு முன்னால் போயிட்டு வந்துடுங்க. வெயில் அதிகமாக தான் இருக்குது, எல்லோரும் ஃபீல் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதனால் அது வந்து ஒரு ஹீட்டுனால் வர்ற ஒரு காம்ப்ளிகேஷன் சன் ஸ்ட்ரோக்.